வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் வைகாசி மாதம் எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி இருபத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்றைய நல்ல நேரம் இன்று காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. பிறகு இன்று மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஐந்து மணி முப்பது நிமிடம் வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பதினோரு மணி முப்பது நிமிடம் வரையும். பிறகு இன்று மாலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து எட்டு மணி முப்பது நிமிடம் வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகு கால நேரம் இன்று மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரையும் ராகு கால நேரம். இன்றைய குளிகை நேரம் இன்று நண்பகல் பனிரெண்டு மணி முதல் ஒரு முன் ஒரு மணி முப்பது நிமிடம் வரையும் குளிகை நேரம். இன்றைய யமகண்ட நேரம் இன்று காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும் யமகண்டம். இன்றைய சூலம் வடக்கு திசையில் சூலம். பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் இன்று அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடங்களுக்கு நிகழும். இன்றைய திதி இன்று மாலை ஆறு மணி எட்டு நிமிடம் வரை திரியோதசி, அதன் பிறகு சதுர்த்தசி. இன்றைய நட்சத்திரம் இன்று காலை ஆறு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை சித்திரை நட்சத்திரம், அதன் பிறகு சுவாதி நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை ஐந்து மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை கௌளவ கரணம், அதன் பிறகு இன்று மாலை ஆறு மணி எட்டு நிமிடம் வரை தைத்துள கரணம், அதன் பிறகு கரசை கரணம். இன்றைய யோகம் இன்று நாள் முழுவதும் சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம். சந்திராஷ்டமத்தை கண்டு இந்த பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை. எப்படின்னா, இன்றைய நாளில் புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாமலும் புதிய பொருள்கள் எதுவும் வாங்காமலும் தவிர்த்தீங்கன்னாவே இந்த சந்திராஷ்டமம் உங்களை எந்த விதத்துலையும் பாதிக்காதுங்க. அதை கண்டு நீங்கள் அச்சப்பட தேவை அவசியம் இல்லை. ஆனால் ரெகுலராக நீங்கள் செய்த வேலைகள் அனைத்தும் செய்யலாம், அதில் தவறேதும் இருக்காது. சரிங்களா? நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்க. உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ video உங்களுக்கு உடனுக்கு உடன் கிடைக்கும். நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை பாருங்கள், பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க. வாங்க, இப்போ இன்றைய நாளுக்கான இந்த நாள் எப்படி, அதற்கான ராசி பலன் பலனை பார்ப்போம் வாங்க. மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் வரவை மீறிய செலவு ஏற்படும். குடும்பத்தின் குழந்தைகளுக்காகவும் செலவு செய்ய ஏற்படும் நிர்பந்தம் ஏற்படும். சரிங்களா? அதோட குடும்பத்தில் வெளியிலிருந்து சிறு தகவல் வருவதற்கும் வாய்ப்பு இருக்குங்க. அதனால் செலவு, எதிர்பாராத செலவு இன்று மேஷராசி அன்பர்களுக்கு ஏற்படும். அந்த செலவை ஈடுகட்டும் வகையில் மாலை உங்களுக்கு வருவாய் வருவதற்கும் வாய்ப்பு இருக்குங்க. அதுக்கான நல்ல நேரம் இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் தென்மேற்கு திசைங்க. நம்பர் மூன்று அதிர்ஷ்டமான எண், மஞ்சள் நிறம் அதிர்ஷ்டமான கலருங்க. மேஷ ராசி அன்பர்களில் அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு ஒற்றுமை கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குங்க. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தடைகள் விலகக்கூடிய நாளாகவும், கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையுங்க. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஆதாயம் தரக்கூடிய நாளாக, தொழில் விருத்தி அடையக்கூடிய நாளாக இன்றைய நாள், பேங்க் பேலன்ஸ் உயரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையுங்க. உங்களுடைய அலுவலகத்திலேயும் உங்களுக்கு இன்னைக்கு நல்ல பெயர் கிடைக்கும். உங்களுடைய முயற்சிகள் இன்று திருவினையாக்கும். சரிங்களா? அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு செய்தொழிலில் ஆதாயம், வியாபாரத்தில் லாபம் உண்டு. சரிங்களா? அதிர்ஷ்டமான நிறம் உங்களுக்கு பிரவுன் கலருங்க. அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் ஏழு. இந்த ரிஷபராசி அன்பரில் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வெற்றிகரமான நாள் இன்றைய நாள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கவலைகள் நீங்கக்கூடிய நாளாகவும், மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு சாதகமான நிகழ்ச்சிகள் நடைபெற நாளாகவும் இந்த நாள் அமையுங்க. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் பண வரவு கிடைக்கக்கூடிய நாளாக அமையும். இந்த நாளில் உங்களுக்கு மனசு சந்தோஷம் அடையிறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. அது மாதிரி குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. குழந்தைகளோட இன்று வெளியூர் செல்வதற்கும் வாய்ப்பு இருக்குங்க. மிதுன ராசி அன்பர்களுக்கு மொத்தத்தில் இன்றைய நாள் சந்தோஷமான நாளுங்க. இன்று நிச்சயமாக பணம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டுங்க. அதிர்ஷ்டமான திசை வடக்கு திசை. அதிர்ஷ்டமான எண் நான்கு. அதிர்ஷ்டமான கலர் ஆரஞ்சு நிறம். சரிங்களா? மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒத்துழைப்பு ஏற்படக்கூடிய நாளாகவும், திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சிக்கனம் கடைபிடிக்க வேண்டிய நாளாகவும், புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையுங்க. கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்களுக்கு காரியத்தில் சிறு பின்னடைவு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் முயற்சியை தளர விடாமல் ஒரு முறைக்கு இருமுறை முயற்சி செய்யுங்க, அது வெற்றி கிடைக்கும். ஆனால் இன்னைக்கு சிறு சிறு தடங்கள் ஏற்படுவது உறுதி. சரிங்களா? அதனால் அதை கண்டு தோழாமல் மறுபடியும் மறுபடியும் முயற்சித்தா வெற்றிக்கு உழைப்புக்கு தக்க ஊதியம் கிடைத்தே தீரும். அதில் மாற்றம் இல்லைங்க. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் ஆறுங்க. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மகிழ்ச்சிகள் ஏற்படும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆக்கம் ஏற்படும். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் வரும். சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நன்மைகள் அதிகம் நடைபெற வேண்டிய சிறந்த நாளுங்க. இந்த நாளில் உங்களுக்கு எதிர்பாராத சில நிகழ்ச்சிகள் நடைபெறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுடைய அலுவலக பணியில் ஒரு நல்ல இதுவரை இருந்த தடங்கள் விலகுங்க. உங்களுக்கு வாகனங்கள் நல்ல ஒரு இன்னைக்கு புதிய வாகனம் வாங்குறதுக்கோ அல்லது வாகனம் மாறுதல் செய்வதற்கோ வாய்ப்பு இருக்குங்க. இன்னைக்கு அதுக்கு தக்க வாய்ப்புகளும் தேடி வரும். அதை நீங்கள் செஞ்சுக்கலாம். சரிங்களா? இன்று அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு மேற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் எட்டு. அதிர்ஷ்டமான கலர் இளம் பச்சை நிறங்க. இந்த மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நீங்கள் ஆதாயம் அடையலாம். பூர்வ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் மேம்படும் இன்னைக்கு. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நிகழ்ச்சிகள் நடக்குங்க. கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்களுக்கு சுகமான நாளுங்க. உங்களுக்கு இல்லத்திலும் உள்ளத்திலும் மகிழ்ச்சிகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும், இந்த நாளில் மன சந்தோஷம் அதிகக்கூடிய நாளாகவும், உடல்நிலையில் தேர்ச்சி அடையக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையுங்க. உங்களது குழந்தைகளுடைய ஒரு சிறந்த நிகழ்ச்சிக்காக அல்லது குழந்தைகளின் ஆசையை நீங்கள் நிறைவேற்றும் நாளாக இந்த நாள் அமையுங்க. சரிங்களா? குழந்தைகளுக்காக பெற்றோருக்காக சிறு சிறு சேமிப்பிலிருந்து சிறு பணம் செலவிட வாய்ப்பு உண்டுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் எட்டு. அதிர்ஷ்டமான நிறம் அடர் சிகப்பு நிறங்க. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் அனுகூலமான நாளுங்க இன்னைக்கு. அது அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வெளி அறிமுகம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்களுடைய பெருமை வெளிப்படக்கூடிய நாளாகவும், உங்களுக்கு நீங்கள் என்றோ செய்த உதவி ஒருவருக்கு அவர் உங்களுடைய பெருமையை மற்றவர்களிடம் எடுத்துரைக்கக்கூடிய நாளாகவும், ஆக இன்றைய நாள் தேன் வந்து பாய்ந்தது மாதிரி உங்களுடைய காதுகளில் உங்களுடைய பெருமையான நிகழ்ச்சியை அடுத்தவங்க சொல்ல நீங்கள் கேட்க முடியும். அப்படி ஒரு சந்தர்ப்பங்கள் இன்று ஏற்படுங்க. மனதுக்கு இனியமான நிகழ்ச்சிகள் நடைபெறும். மனதுக்கு சந்தோஷமான சூழல் ஏற்படுங்க இன்னைக்கு. ஆனால் பயணத்தில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கை வேணுங்க. கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் சாரி துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் அதிர்ஷ்டமான திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்டமான எண் ஐந்து. அதிர்ஷ்டமான கலர் ஊதா. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குழப்பங்கள் மாறக்கூடிய நாளாகவும், சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும், விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நிதானங்கள் தேவைப்படும் நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உடல் நலம் தேரக்கூடிய நாளாகவும், சகோதர சகோதரியால் உதவி பெறக்கூடிய நாளாகவும் உங்களுக்கு அமையும். மனைவியால் இன்று மகிழ்ச்சி உண்டுங்க. குடும்பத்தில் கணவன் மனைவி உறவு நெருக்கம் ஏற்படும். அதில் மாற்றம் இல்லைங்க. இன்றைய நாள் உங்களுக்கு வெளியூரிலிருந்து நல்ல ஒரு தகவல் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் ஒன்பது. அதிர்ஷ்டமான கலர் சிகப்புங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்னைக்கு கொஞ்சம் அனுசரித்து சென்றீங்கன்னா நல்லது. அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நன்மைகள் ஏற்படும் இன்னைக்கு. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கருத்து வேறுபாடு நீங்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க. அடுத்து தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய புகழ் எட்டு திக்கும் பரவக்கூடிய நாளாகவும், உங்களுக்கு அலுவலகத்திலே இன்று புகழ் மாலை சூட்டுவாங்க. ஆமாங்க, மாலையில் என்ன புகழ் மாலை? ஆமாங்க, புகழ் மாலைன்னா உங்களை பாராட்டுறது தான். இன்றைய நாள் உங்களுடைய செயல் கருதி மேலதிகாரிகளால் பாராட்டப்படுவீர்கள். உங்களுக்கு பொது இடங்களில் ஒரு உற்சாக வரவேற்பும் உங்களுக்கு மதிப்புகள் உயரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. அதனால் மனசுக்கு சந்தோஷம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு இன்று தென்கிழக்கு திசைங்க. அதிர்ஷ்டமான எண் ஊதா. அதிர்ஷ்டமான எண் எட்டுங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தடைகள் நீங்கக்கூடிய நாளாகவும், உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வரவு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க.
மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உழைப்பு. ஆமாங்க, எது எப்படி இருந்தாலும் உழைச்சாதான் கைமேல் பலன் என்பது இன்றைய நாள் உங்களுக்கு தெரிய வரும். உழைப்புக்கு நிகர் எதுவும் இல்லை என்பது இன்றைக்கு தெரிய வரும். அதனால் நீங்கள் உங்களுடைய உழைப்பு மிச்சப்படும், அதற்கு தகுந்த ஊதியமும் கிடைக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இன்றைய நாள் உங்களுக்கு உங்களுடைய வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு பாராட்டுகள் நடைபெறும். உங்களுக்கு வேலையும் இன்று அதிகம், அதாவது இந்த வேலையும் பார்த்துக்குங்க இன்னும் உங்களுக்கு மேலதிகாரிகளால் நிர்பந்தப்படுத்தப்பட நாளாக இந்த நாள் இருக்குங்க. அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு வேலையில் அனுகூலம் உண்டுங்க. அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் நான்கு. அதிர்ஷ்ட அதிர்ஷ்டமான கலர் இளம் பச்சை நிறங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு பயணம் ஏற்படும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உறவினர்கள் வருகை ஏற்படும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய திறமைகள் வெளிவர வாய்ப்பு உண்டுங்க. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளாகும். அரசு உதவி அல்லது தனியார் நிதி நிலவ நிதி நிலவரத்துக்காக உங்களுக்கு உதவி செய்யறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படுதுங்க. அதனால் மனசுக்கு இடிய ஒரு நல்ல நிகழ்ச்சி நடைபெறுங்க. கேட்ட இடத்துல கடன் கிடைக்குங்க. குறிப்பாக சொல்லப்போனால் அதுதான் உங்களுடைய சில உங்களுடைய வார்த்தைக்கு நீங்கள் கேட்ட இடத்துல அதனால் உங்களால் கொடுக்குறேன்னு சொல்லி அந்த அளவுக்கு கொடுப்பாங்க. அதனால் உங்களுக்கு பணம் வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையுங்க. அதிர்ஷ்டமான திசை மேற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் மூன்று. அதிர்ஷ்டமான கலர் மஞ்சள் நிறங்க. இந்த அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய நாளாகவும், சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் அமையுங்க. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பிறருடைய ஆதரவு ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். மீன ராசி அன்பர்களே, மீன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் அலைச்சல் ஏற்படுங்க. குழந்தைகளால் அலைச்சல். ஆமாங்க, கொஞ்சம் மனசு விடுறது மாதிரி இருக்கும். இன்றைய நாள் சிறு சிறு பிரச்சனைகள், பழைய பிரச்சனைகள் தலை தூக்கும். அதனால் அலைச்சல் இருக்கும். அலைச்சலால் உடல் அசதி, சோர்வு இதெல்லாம் ஏற்படும். அதனால் மன சஞ்சலமும் ஏற்படுங்க. இருந்தாலும் உங்களுக்கு இன்றைய அதிர்ஷ்ட திசை உங்களுக்கு மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்டமான கலர் வெள்ளை. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு யாரிடமும் விவாதம் தேவையில்லைங்க இன்னைக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பிறரை அனுசரித்து சென்றுதான் நன்மை நடைபெறுங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய சிறந்த நாளாக இருக்குங்க. இன்றைய நாள் மொத்தத்தில் அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு துணை இருப்பார் என கூறி உங்களிடம் இருந்து இப்பொழுது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.